parasakthi படத்தின் டப்பிங் பணியில் ரவிமோகன். இயக்குனர் சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் parasakthi படத்தில் நடித்து வருகிறார். இவருடன் அதர்வா, ஸ்ரீலீலா, ரவிமோகன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். இதில் சிவகார்த்திகேயன் கல்லூரி மாணவனாக நடித்திருக்கிறார். இப்படத்துக்கு ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையமைத்துள்ளார். ஸ்ரீலீலா கதாநாயகியாக நடிக்கிறார். இப்படம் இந்தி திணிப்பை மையமாக கொண்டு உருவாகி வருவதாக கூறப்படுகிறது. படத்தின் படப்பிடிப்பு காரைக்குடி, மதுரை, இலங்கை, பொள்ளாச்சியை தொடர்ந்து இறுதியில் சென்னையில் முழுமையாக நிறைவு பெற்றது. தற்போது இந்த படத்திற்கான பின்னணி வேலைகள் நடைபெற்று வருகின்றன. parasakthi படத்தின் ஆடியோ உரிமையை சரிகம சவுத் நிறுவனம் பெற்றுள்ளது. அடுத்த ஆண்டு பொங்கல் விடுமுறையை ஒட்டி ஜனவரி மாதம் 14ஆம் தேதி parasakthi திரைப்படம் திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. இப்படத்திலிருந்து அடி அலையே என்னும் பாடல் வெளியாகி ரசிகர்களை வெகுவாக கவர்ந்து வருகிறது. இந்த நிலையில் parasakthi திரைப்படத்தின் ரவி மோகனுக்கான டப்பிங் பணிகள் துவங்கியுள்ளதாக தயாரிப்பு நிறுவனம் வீடியோ வெளியிட்டு அறிவித்துள்ளது.